குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, குடும்பத்தில் கணவனோட APPROACH மனைவி கிட்ட அது வந்து அந்த அணுகுமுறை வந்து குடும்பத்தினோட அணுகுமுறை. அடுத்தது அவரே வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டில் இருந்தாருன்னா அதனுடைய அணுகுமுறை, அலுவலக அணுகுமுறை. மூணாவது அவரே வந்து சமூகத்தில் வந்தார்னா சமூகத்தின் அணுகுமுறை. நாலாவது நாட்டின் அணுகுமுறை. என்ன சொல்கிறேன்றதை பார்க்குறீங்களா? கேளுங்க. ஒரு குடும்பத்தில் ஒரு கணவன் என்ன பண்ணுறாரு, மனைவி கிட்ட வந்து நல்லா அண்டர்ஸ்டாண்டிங்கில் ரெண்டு பேரும் நல்லா இருக்கும்போது தாம்பத்தியம் நல்லா இருக்குதுங்க. விட்டு கொடுத்து போகிறதில்ல. அவங்களுக்கு வந்து ஒரு பையன் பொண்ணு பெருசுங்க. பையனுக்கு வந்து ஒரு நேர்முக தேர்வுங்க. எங்கன்னா ஒரு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டில் நேர்முக தேர்வு. தகப்பனார் சொல்கிறாரு பையன்கிட்ட, நீ போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வா. இன்டர்வியூவில் வந்து உனக்கு செலெக்ஷன் பண்ணலைன்னா நான் ஏன் செலெக்ஷன் ஆகலைன்றத காரணத்தை மட்டும் தயவு செய்து எனக்கு சொல்லுங்கன்னு கேளுங்க. எதுக்குன்னு கேட்டாங்கன்னா அடுத்த இன்டர்வியூக்கு போகும்போது நான் சரி பண்ணிப்பேன். இது அணுகுமுறை பாருங்கள். இந்த அணுகுமுறை இவங்க பேசும்போது அம்மாவும் அக்காவும் சொல்கிறா, தம்பி தம்பி நான் ஒன்று சொல்கிறேன் கேளு. என்ன, நீ நேர்முக தேர்வுக்கு போகும்போது நான் சாப்பாடு கொடுத்து அனுப்புகிறேன். சாப்பாடு கொடுத்து அனுப்பும்போது ஒரு 10 பாக்கெட் ஊறுகாய் கொடுத்து அனுப்புகிறேன். நாங்கள் வீட்டில் செய்கிறோமே ஹேண்ட்மேடு ஊறுகாய், அதையும் எடுத்துன்னு போ. நீ இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு அங்கே மத்தியானத்தில் சாப்பிடுவ பாரு, இந்த ஊறுகாயை வந்து அவங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடு, இது நம்மளது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஆகும்னு சொல்லிட்டு தாயாரும் சகோதரியும் சொல்கிறாங்க. இந்த அணுகுமுறையை பாருங்கள். என்ன பண்ணுறாங்க, இந்த பையன் என்ன பண்ணுறான், இன்டர்வியூ நடக்கிற இடத்துக்கு போகிறாங்க. அந்த இடத்துல வெளியில் அந்த சென்ட்ரி இருக்கான் பாருங்க, அவன் வந்து நேபாளிங்க. அவங்ககிட்ட ஏதோ இவனும் அவனும் ஏதோ பாஷையில் பேசும்போது இவன் புரிஞ்சுக்கினது என்னன்னா, கம்பெனியில் வந்து இவனுக்கு வந்து சம்பளம் கொடுக்குறாங்க, ஆனால் லீவு மாதத்துக்குள்ள ஒரு நாளோ ரெண்டு நாளோ கொடுக்குறாங்க. ஆனால் அதனால் இவன் வந்து நேபாள் போய் குடும்பத்தோடு இருக்க முடியலன்றதை அவன் சொல்கிறான். அதை இவன் கேட்டுக்கினான். சரி, இதை கேட்டுண்டு சும்மா டைம் பாசிங்கோசரம் கேட்டுக்கிறான். உள்ளே போகிறான், இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது நேரம் இருக்குது, 2 மணிக்கு மேலே தான், காலையில் ஒரு செஷன், மத்தியானத்துக்கு மேலே ஒரு செஷன். இவனுக்கு நேரம் இருக்கிறதால என்ன பண்ணுறான், சாப்பாடை எடுத்து சாப்பிட்றாங்க. சாப்பாடு எடுத்து சாப்பிடும்போது ஊறுகாய் பாட்டில் இருக்குது, அவனுக்கு ஊறுகாய் கொடுத்து அனுப்புகிறாங்க பாருங்கள். அவங்க இருக்கிறவங்க கிட்ட வந்து அந்த ஒரு டிரைவர் வந்தாருங்க. அவர் என்ன சொல்கிறாரு, இந்த ஊறுகாயை பார்த்துட்டு, பா இந்த ஊறுகாய் எனக்கு ஒன்று கூடன்றாரு. 10 ஊறுகாய் வச்சுருக்கேங்க, எல்லாருக்கும் ஒன்று ஒன்று கொடுக்குறான்னு சொல்லி கொடுத்துட்டாருங்க. அப்புறம் என்ன பண்ணார், இவர் சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் இன்டர்வியூ நடந்ததுங்க. இன்டர்வியூவில் வந்து எல்லாரும் சுற்றி கேள்வி கேட்குறாங்க. அப்போது உனக்கு செலெக்ஷன் ஆகலைன்னா என்ன பண்ணுவேன்னு கேட்டாங்க. நான் ஒன்றும் கஷ்டப்பட மாட்டேங்க, ஆனால் நான் செலெக்ஷன் ஆகாததுக்கு காரணம் என்னன்றதை நீங்கள் சொல்லணும், அப்போ தான் எனக்கு திருப்தியாக இருக்கும் அப்படின்னு அவன் பதில் சொல்கிறாங்க. அது ஒரு 3-4 பேர் கேள்வி கேட்குறாங்களா. ஒருத்தர் கேட்குறாரு, நீ தான் இந்த கம்பெனி எம்டின்னு நினச்சிக்கோ, ஃபார் இன்ஸ்டன்ஸ் நீ வந்து இந்த கம்பெனி எம்டின்னு நினச்சிக்கோ, நீ என்ன செய்வ அப்படின்னு கேட்குறாரு. சார் நான் எம்டியான்னார். ஆமான்னு. ஃபஸ்ட்டு இங்கே இருக்கிற உணவு பாருங்கள், இது வந்து கிச்சன் சமையல், இது வந்து ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு, சாப்பாடு எப்படி இருக்கிறதுன்றதை நான் டேஸ்ட்டு பண்ணுவேன், அதில் ஏதாவது சாப்பாடு சரியில்லைன்னா அது மாற்றம் செய்வேன். ஓகே. ரெண்டாவது என்ன பண்ணுவேன், ரெண்டாவது இந்த வெளியில் கூர்க்கா இருக்கான் பாருங்க, அவனுக்கு வந்து ஒரு மாதம் லீவு கொடுத்துட்டு 2 மாதம் சம்பளத்தை கொடுத்துட்டு சந்தோஷமாக ஊருக்கு போயிட்டு வான்னு அனுப்புவேன். ஏன் அப்படின்னாரு. இவன் பாட்டுன்னு வேலை செஞ்சுக்கினே இருக்கான், ரெஸ்ட்டு இல்லாமல் இருக்கான், மாதத்தில் ஒரு நாள் ரெஸ்ட்டு கொடுக்குறீங்க, அது கஷ்டமாக இருக்குதுன்னும் போது சரி நீ போப்பா, உனக்கு என்னவோ ரிசல்ட் வரும்னு சொல்லி அனுப்பிடுறாரு. குடும்பத்தினரோட அணுகுமுறையை பார்த்தீங்க, சமூகத்தினுடைய அணுகுமுறை சொல்கிறாங்க. ஒரு வந்து ஒரு ட்ரெயினுங்க, ஒரு ட்ரெயினில் போகும்போது என்ன ஆகுது, ஏறி உக்காடுறாங்க. ஒருத்தருக்கு வந்து E3ன்னு சீட்டுங்க, அந்த E3 சீட்டில் உக்காந்துன்னு இருக்கார். ஒரு லேடி பேசஞ்சர் வராங்க. சார் இது வந்து என்னோட இருக்க சார் அப்படின்னு மைல்டாக APPROACH பண்ணுறாங்க. என்ன தெரியும் உங்களுக்கு, பாருங்களா பாருங்க, இது E3, இது பாருங்க என்னதான் இது அப்படின்னு ஓன்னு கத்துறாருங்க அடுத்தவர். அவருடைய அணுகுமுறை சரியில்லை. ஆனால் இந்த அம்மாவோட அணுகுமுறை சரியாக இருக்குது. சைலண்ட்டாக இருந்தாங்க அந்த அம்மா. வண்டி புறப்பட்டுதுங்க. புறப்படும்போது சார் சொல்லுங்க, அதான் சொல்லிட்டேனே, நீங்கள் வாங்கியிருக்கிற சீட்டு வந்து சென்னை போகிறதுக்கு, ஆனால் இது வந்து கோயமுத்தூர் போகிறது, நீங்கள் மாறி ஏறிட்டீங்க அப்படின்னு உடனே அவன் பசிலிங் ஆயிடுச்சு. இதுதாங்க இந்த அணுகுமுறை. எஜுகேஷன் சிஸ்டத்தில் வந்து வாத்தியாருங்க பசங்களோட அணுகுமுறை அப்படி இருக்கணுங்க. தேசிய அணுகுமுறைன்றது நீங்கள் வந்து சிந்தூர் ஆப்ரேஷன் பார்த்துருப்பீங்க. நீங்கள் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து ரொம்ப நல்லா ஆப்ரேஷன் பண்ணி உலக நாடுகளே விரல் வைக்கிற அளவுக்கு பண்ணார். புரியுதுங்களா? அணுகுமுறைன்றதை பற்றி இப்போ சொல்லியிருக்குங்க. நீங்கள் இதை வந்து புருஷன் மனைவி எப்படி நடந்துக்கணுன்ற தாத்பரியத்தை சொல்லியிருக்குங்க. விட்டு கொடுத்து போனால் குடும்பம் நல்லா இருக்குங்க. நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.